Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். யமதர்மராஜாவுடைய அருளை பெறுவதற்காக தீபாவளிக்கு முந்தைய நாள் நம்ம யம தீபம் ஏற்றக்கூடிய வழக்கம் இருக்கு. அது 18.10.2025 அன்று மாலை ஏற்ற வேண்டும். மறக்காமல் மாலை உங்க வீட்டுல சரியான முறையில இந்த தீபத்தை ஏற்றினால் யமதர்மராஜாவுடைய அருளை பெறுவது மட்டுமல்லாமல் அவரால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்கும். இறந்த முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும் குடும்பத்துல எந்தவித துர்மரணமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தீபமானது உதவி புரியும். அதனால இன்று மாலை இந்த தீபத்தை ஏற்ற மறந்து விடாதீர்கள். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். யமதர்மராஜனை வழிபாடு செய்வதற்கு ஒரு உகந்த நாட்களாக 2 நாட்கள் திகழ்கின்றன. அவற்றில் ஒன்றாக புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாலய பட்சத்தில் வரும் மகாபரணி நாளென்றும், மற்றொன்று ஐப்பசி மாதத்தில் தீபாவளிக்கும் முன்பாக வரக்கூடிய திரியோதசி நாளன்றும் தான் யமதர்மராஜரை வழிபாடு செய்யும் வழக்கத்தை நாம் வைத்திருக்கின்றோம். இந்த வழிபாட்டை யார் ஒருவர் முறையாக செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில துர்மரணம் ஏற்படுவது முற்றிலுமாக நின்றுவிடும். முன்னோர்களின் தோஷமும் சாபமும் நீங்கி ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. அப்படிப்பட்ட யமதர்மராஜனின் அருளை பெற ஏற்ற வேண்டிய தீபத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஒருவருடைய உயிரை படைக்கக்கூடியவராக பிரம்மதேவர் இருந்தாலும் அந்த உயிரை எடுப்பதற்குரிய முழுமையான அதிகாரத்தை பெற்றவர் தான் யமதர்மராஜர். நம்முடைய கர்ம வினைகளின் அடிப்படையிலும் பாவ கணக்கின் அடிப்படையிலும் நாம் இறந்த பிறகு நமக்கு சொர்க்கமா நரகமா என்பதை தீர்மானிக்க கூடியவராக யமதர்மராஜர் திகழ்கின்றார். மேலும் ஒருவருடைய கர்ம வினை பொறுத்து அவருக்கு நல்ல மரணம் ஏற்பட வேண்டுமா அல்லது துர்மரணம் ஏற்பட வேண்டுமா என்று கூட நிர்ணயிப்பதுண்டு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த யமதர்மராஜனை நாம் வழிபாடு செய்யும் முறையை பற்றி கண்டிப்பாக அனைவரும் வாழ்க்கையில தெரிந்து கொள்ள வேண்டும். யமதர்மராஜாவுடைய அருளை பெறுவதற்கு யம தீபத்தை நாம் அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 5:49 மணியிலிருந்து இரவு 7:50 ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை வீட்டிற்குள் ஏற்றக்கூடாது, வீட்டிற்கு வெளியே தான் ஏற்ற வேண்டும். உயரமான இடத்துல இந்த தீபத்தை ஏற்றி வையுங்கள். உயரமாக இருக்கக்கூடிய இடம் இல்லை என்னும் பட்சத்துல சிறிது செங்கல் மற்றும் மணலை பயன்படுத்தி மேடாக்கி அதற்கு மேல் வைத்துத்தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும்.
இந்த தீபத்தை அகல் விளக்கில்தான் ஏற்ற வேண்டும், நல்லெண்ணெய் ஊற்றித்தான் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை விளக்கிற்கு முன்பாக நின்று ஏற்றக்கூடாது, விளக்கிற்கு பின்புறமாக நின்றுதான் ஏற்ற வேண்டும். இந்த தீபத்தை ஏற்றக்கூடிய நபர்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களுக்கு எந்தவித துரோகமும் செய்யாமல் அவர்களுக்கு உரியவற்றை கொடுத்து வாழ்பவராக இருந்தால்தான் இந்த பலனை முழுமையாக பெற முடியும். இல்லையேல் இந்த தீபத்தினால் அவர்களுக்கு பிரச்சனைகள் உண்டாகும். இப்படி நாம் ஏற்றிய இந்த யம தீபத்திற்கு பயன்படுத்திய எந்த பொருட்களையும் திரும்பவும் வீட்டிற்குள் கொண்டு வரக்கூடாது. எவ்வளவு நேரம் இந்த தீபம் இருக்கின்றதோ அவ்வளவு நேரம் தீபம் எரியட்டும். மறுநாள் காலை அந்த அகல் விளக்கை அப்படியே எடுத்து அப்புறப்படுத்தி விட வேண்டும். இப்படியாக இந்த யம தீபத்தை ஏற்றும் பொழுது யமதர்மராஜனின் அருளை பெறுவதற்கும், யமதர்மராஜனால் நமக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நீங்குவதற்கும், இறந்த முன்னோர்களின் அருளை பெறுவதற்கும், குடும்பத்தில் எந்தவித துர்மரணமும் ஏற்படாமல் இருப்பதற்கும் இந்த தீபத்தை நாம் சரியான முறையில ஏற்றினால் நிச்சயமாக அது நமக்கு பலன் கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் இறந்த நம் முன்னோர்களுடைய ஆசி பரிபூரணமாக நமக்கு கிடைப்பதோடு யமதர்மராஜாவுடைய பரிபூரணமான அருளும் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த தீபத்தை இன்று மாலை ஏற்ற மறந்து விடாதீர்கள். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.